குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து 2.5 ஆண்டு காலம், குரு வந்து 1 வருட காலம், ராகு கேது 1.5 வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து 2.25 to 2.5 வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது 45 நாள் 30 நாள் அந்த மாதிரி பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்போ இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து 1.5 years, 1 year, 2.5 years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். துலா ராசி நேயர்கள் பொதுவா என்ன குணநலன்கள் இருப்பாங்க அப்படின்னா நடுநிலையான தன்மை அப்படிங்கிறது பரவலான கருத்து. நடுநிலையா இருப்பாங்க. ஆனா எந்த பக்கம் வெயிட்டேஜ் இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சாட்சி, ஆதாரம், ஐ விட்னஸ், ப்ரூஃப் இதுதான் அவங்களுக்கு பெருசா தெரியும். ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சம்பவம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சாதக பாதகங்களை ஆராயும் போது எந்த பக்கம் சாட்சி அதிகமா இருக்குதோ இதான் சொல்லி அது பொய் சாட்சியா இருக்குதுங்கிறது செகண்டரி, இதான் அப்படின்னு அவங்களுக்கான ஒரு சாட்சிகள் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த பக்கம் தான் அவங்க வந்து பயஸ் அதிகமா இருக்கும். ஸோ நடுநிலைங்கிறத காட்டிலும் வெயிட்டேஜ் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சிடுறது அவங்களோட இயல்பு. அதே மாதிரி வெரி ஸ்வீட்டர், ரொம்ப இனிமையா பேசுவதற்கு ரொம்ப இனிமையான ஒரு இது. சுக்கிரனோட ஆதிபத்தியத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த லக்ஸூரி, ஒரு ப்ரெசன்டபிளா இருக்கணும், ஆடை ஆபரணம் அலங்காரம் இதுக்கெல்லாம் வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்களா இருப்பாங்க. நீதி நேர்மை இதையும் நிலைநாட்டணுங்கிறது இருக்கும். ஆனா எந்த பக்கம் வெயிட்டேஜ் இருக்கோ அந்த பக்கம் சாயறது அவங்களுடைய இயல்பான குணமா இருக்கும். அதனாலதான் வந்து நீதி தேவதை கையில வந்து இந்த துலாபாரம் கொடுத்துருப்பாங்க. கோர்ட்ல எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த இடத்துல பார்க்கும்போது எங்க வெயிட்டேஜ், எந்த பக்கம் ஐ விட்னஸ் ப்ரூஃப் அதிகமா இருக்கோ அந்த பக்கம் தான் தீர்ப்பு வந்து சாதகமா போகும். அந்த மாதிரியான ஒரு குணநலன்கள் இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி பிரம்மாண்டமா எல்லாத்தையும் பண்ணணும், ஒரு ப்ரொக்ரெசிவா பண்ணணும் அப்படிங்கிற ஆட்டிடியூடும் இவங்கள்ட்ட நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசிக்காரங்களுக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு, 6th ஹவுஸுக்கு வராரு. கடன், நோய், எதிரி அந்த ஸ்தானத்துக்கு வராரு. அங்கிருந்து அவரோட பார்வை பலம் எங்க இருக்கும்னா 8th house, 12th house and 3rd house. 3ஆம் இடத்தை பார்ப்பாரு, 8ஆம் இடத்தை பார்ப்பாரு, 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. இந்த விஷயங்கள்ல இவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ பண்ணணும் அந்த தடவை இந்த சனி பயிற்சியில. தேர்ட் ஹவுஸை பார்க்கும்போது இவர் 6th ஹவுஸ்ல இருந்து தேர்ட் ஹவுஸை பார்க்குறாங்கும் போது அது வந்து உபஜயஸ்தானம்னு சொல்றோம், ஜெய விஜய வீரியஸ்தானம்னு சொல்றோம், முயற்சி ஸ்தானம்னு சொல்றோம். ஸோ இவங்க முயற்சி பண்ணும்போது, நல்லா முயற்சி பண்ணி முன்னேறி வரும்போது அந்த எதிரிகள்லாம் தவிடு பொடி ஆகிறதுக்கான காலமா அமையும். அதே மாதிரி இவங்க கேஷுவலா ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து ரைஸ் ஆயிடும். இவங்களுக்கு எதிரிகள் என்ஹான்ஸ் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை நல்லா இவங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி இவங்களுடைய வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல வருமானம் கிடைக்கும் இவங்களுக்கு. அதை முதலீடுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அமையும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா மட்டும் பண்ணாங்க அப்படிங்கும்போது சிறப்பான ஒரு முதலீடுகள், அதற்கான பிரதிபலன்கள் நல்லா இருக்கும். நல்ல ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். கோல்டு வாங்கலாம் அப்படின்னாக்கா இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து சுக்கிரனோட ஆதிபத்தியம் வந்து கோல்டை காட்டிலும் சில்வர்ல பண்ணும்போது ரொம்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். சுக்கிரன் வந்து சில்வருக்கான காரகத்துவம் இல்லையா? அதனால கோல்ட்ல இப்பவுமே வந்து மார்க்கெட்ல கோல்டு ரேட்டும் மாதிரியே சில்வர் ரேட்டும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கா. ஸோ இவங்களோட முதலீடுகள்லாம் வந்து சில்வர்ல இருக்கும்போது லைஃப்ல வந்து அது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா அமையும். அதே மாதிரி 12ஆம் இடம்ங்கிறது மோட்சஸ்தானம்னு சொல்லுவோம். இவங்க நடுநிலையா எல்லா விதத்துலயும் செயல்படும் போது 8ஆம் இடமும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகுது, மறைபொருள் ஞானமும் ஆக்டிவேட் ஆகுது, மோட்சஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகுது. இவங்க வந்து ஒரு நல்ல தெய்வ வழிபாடு எடுத்து ஒரு மோட்சத்துக்கான விஷயங்களை நான் தேடுறேன், ஒரு என்னுடைய லைஃப் டைம் பர்பஸ் என்னங்கிறத நான் தேடி போறேன் அப்படின்னு இவங்க செய்யும் போது நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதற்கான வாய்ப்புகள் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். 8ஆம் இடம் 12ஆம் இடம் மறைபொருள் ஞானம் வழியா அவங்க மோட்சத்தை அடையறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், 8ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது திடீர் அதிர்ஷ்டம் இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இவங்க ஸ்பெகுலேஷன் லைன்ல இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். கரெக்டா ப்ரொவைடட் வித் டீப்பர் நாலேஜோட இவங்க செய்யும் போது நல்ல ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா அவங்க பார்ப்பாங்க. அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அதே மாதிரி இவர் வந்து ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு இது வரைக்கும் எதுவும் நோய்கள் அந்த மாதிரி தாக்கங்கள்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்த கொஞ்சம் மட்டுப்படுத்துவாரு. சனி பகவான் ஏற்கனவே ஸ்லோவா பண்ணும்போது இந்த இடத்துக்கு வராரு அப்படிங்கும்போது உங்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகள் மட்டுப்படும். உங்களுக்கு நோய்கள் இருந்தா அது தீரக்கூடிய அமைப்பா அமையும். அதே மாதிரி கடன்கள் இருக்கு அப்படின்னா அதை அடையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். திடீர் அதிர்ஷ்டம் மூலமா உங்களுக்கு யாராவது பணம் கொடுப்பாங்க, கடன்கள்லாம் அடைச்சிடு, எனக்கு இப்ப தேவையில்லை, நீ இதை அடைச்சிடு, உன்னால எப்ப முடியுதோ அப்ப எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமும் அமையும். அந்த மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க, ஒரு நல்ல நிலையில இருக்கிறாங்க, நீங்க கேட்டா உதவி செய்வாங்க, இது வரைக்கும் நான் அவங்கள்ட்ட எதுவுமே கேட்டதில்லை, கேட்டா செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க அந்த இடத்துல போய் அவங்கள்ட்ட கேட்கலாம். எந்த ஒரு தயக்கமும் இல்லாம உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா அமையும். உங்களுக்கு சமூகத்துல ஒரு நல்ல பெயர், ஒரு நல்ல நிலைப்பாடு எப்பவுமே இருக்கும். துளாராசிக்காரங்க அப்படின்னாலே வாக்கு சுத்தம் இருக்கும், கண்டிப்பா வாக்கு சுத்தம் இருக்கும். அந்த நிலைமையில வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கும் சமூகத்துல. அதை வந்து 8ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது அதற்கு கொஞ்சம் பங்கம் வர மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். எல்லாருக்கும் சொல்லல, ஒரு சிலருக்கு. இது வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் தெரியும். இது ஒரு பொதுவான பலன். இப்ப அந்த இடத்துல ஒரு பங்கங்கள் வரலாம். அப்போ நீங்க அந்த இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெடிக்ட் ஆகுது. அதே மாதிரி 12ஆம் இடம்ங்கிறது வந்து வெளிநாடு, அது கடல் தாண்டிய பயணம், அதே மாதிரி 8 திடீர் அதிர்ஷ்டம், இந்த ரெண்டும் காரலேட் ஆகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு வெளிநாட்டு பயணத்திற்கான ஒரு வாய்ப்பா கூட அமையலாம். ஏதோ ஒரு தொழில்முறை பயணமா போகலாம், இல்ல ஒரு உங்க பாஸே வந்து வாங்க ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம், கொலீக்ஸே ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வெளிநாடு பயணம் போறதுக்கான அந்த தகுதியில வேலை பார்க்கறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் அமையறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. இல்ல ஒரு உறவு சார்ந்த பயணமாவே இப்ப வெக்கேஷன் வரப்போகுது இல்லையா, அப்போ வந்து நம்ம இந்த தடவை வந்து ஒரு ஹாலிடே வெக்கேஷன் நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு போனா என்ன அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி நீங்க போகிறதுக்கான வாய்ப்புகளும் வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்க ஹெல்த்தை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 6th ஹவுஸுக்கு வரும்போது இதெல்லாம் தீர்றதாகவும் இருக்கலாம், புதுசா வரக்கூடிய வாய்ப்புகளாகவும் இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம ஹெல்த்தை செக் பண்ணிக்கணும், நம்ம முதலீடு பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளானை செக் பண்ணிக்கணும். அப்புறம் திடீர் அதிர்ஷ்டம், மற்றவங்களோட மணியை நம்ம ஹேண்டில் பண்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும், அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி செக் பண்ணிக்கணும். ஒரு மறைப்பொருள் ஞானம் உங்களுக்கு கிடைக்கும், அதனால அதற்கான முயற்சிகளை எடுக்கலாம். ஒரு தியான பயிற்சி, ஒரு யோகா பயிற்சி, ஒரு புதுசா ஒரு ஏதோ ஒண்ணு நம்ம ஒரு எக்ஸசைஸே எடுத்துக்கோங்க, ஒரு பாடி ஃபிட்னஸ்க்காக ஒரு புதுசா ஒரு எக்ஸசைஸ் எடுத்து அதை பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு லைஃப்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு 95% ஒரு நல்ல பலன்களை கொடுக்கதான் சனி பகவான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இதுல உள்ள நெகட்டிவ் இம்பாக்ட்ஸை நீங்க அனலைஸ் பண்ணி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணி மூவ் ஆன் ஆகும்போது கண்டிப்பா 95% ஆஃப் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தாக்கா மகாலட்சுமி. சுக்கிரனுக்கு ஆதிபத்தியமே வந்து மகாலட்சுமி தான். ஸோ துளாராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. மகாலட்சுமியை நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ், நல்ல வருமானம், குடும்பம் எல்லாமே சிறப்பா அமையும். சுகபோக வாழ்வு அமையக்கூடிய ஸ்தானமா தான் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமி வழிபாடோட நான் சொன்ன விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும்னாக்கா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.